பொதுவா நம்ம இப்ப புரட்டாசி மாதத்தினுடைய பதிவுகள் பேசி வருகிறோம். இந்த புரட்டாசி மாதம் என்றாலே கர்மவினை நீக்கக்கூடிய மாதம் என்றுதான் பொருள். எந்த அளவிற்கு இரைப்பை சரியாக வேலை செய்கிறதோ அந்த அளவிற்கு ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய உணவு மருந்தாக அமையும். உண்மைதானே? ஏன் நமக்கு இரைப்பை பிரச்சனை வருது? ஏன் நமக்கு வயிறு பிரச்சனை வருது? ஏன் நம்ம நிறைய மாத்திரை சாப்பிட்றோம்? இதுக்கெல்லாம் ஒரு கேள்வி என்னன்னா, நமக்கு என்ன நோய் பாதித்திருக்கிறதோ அது சார்ந்த நபரை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதிகமா துன்புறுத்தி இருக்கிறோம் என்று பொருள். அப்ப இந்த இடத்துல நான் சொல்ல வர மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் ஆறாம் பாவத்திற்குரிய அதிபதி யாருன்னா கன்னியா ராசியில பெருமாள் தான். அங்க வந்து புதன் உச்சம். நோய் நீங்க வழிபட வேண்டிய பெருமாள் யாருன்னா இந்த இடத்துல சயனக்கோல பெருமாள். ஏன் சயனக்கோல பெருமாள்னா அங்க வந்து மகாலட்சுமி தான் வலு. புரியுதுங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சயனக்கோல பெருமாளை இந்த புரட்டாசி மாதத்தில், அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சங்கில் மருந்தை ஊற்றி சாப்பிடணும். அதில் குறிப்பாக வலம்பூரி சங்கில் நாம வந்து ஒரு நீரோ, இப்ப இப்பெல்லாம் மாத்திரையா கிடைக்குது. அன்னைக்கு வந்து எல்லாமே பச்சலை, எல்லாமே வந்து கஷாயம்.
ஆமா.
இன்னைக்கு யாரும் அப்படி இல்லை, குழந்தைக்கு மட்டும்தான் அப்படி கொடுக்க முடியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்றது அந்த காலம்ங்க. நோய் நாடி ஹாஸ்பிட்டல் பில் நாடி அப்படின்னு சொல்றது இந்த காலம். வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்க நிறைய பேரு டெய்லி தினம் தினம் அன்றாடம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க மொய் வைக்கிற மாதிரி காசு கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு எண்டே கிடையாதா, ஃபுல் ஸ்டாப்பே கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் கண்ணீர் மல்க கேட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்காகவே பிரத்யேகமாக அற்புதமான விளக்கம் தருவதற்காக, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஆரோக்கியம் பெருகுவதற்கான வழிமுறைகளை நமக்காகவே அளிப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு அவங்களுடைய வரக்கூடிய அந்த இன்கம்ல ஒரு பகுதியை ஒதுக்கி வச்சிருவாங்க சார். அந்த அளவிற்கு நிறைய கை நிறைய மாத்திரை போடு போடக்கூடிய நபர்களையும் நான் வந்து நிறையவே பார்த்திருக்கேன் சார். இதற்கெல்லாம் ஒரு எண்டு கார்டே கிடையாதாப்பா, இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க எங்களுக்காக ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத சொல்லணும். குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் நாங்க எல்லாருமே எங்க வாழ்க்கையே அப்படியே மாத்தி ஆரோக்கிய பாதைக்கு எடுத்து செல்ல முடியுமா சொல்லுங்க.
பொதுவா நம்ம இப்ப புரட்டாசி மாதத்தினுடைய பதிவுகள் பேசி வருகிறோம். இந்த புரட்டாசி மாதம் என்றாலே கர்மவினை நீக்கக்கூடிய மாதம் என்றுதான் பொருள். ஆகையினால்தான் கர்மவினை தொடர்புடைய ஆறாம் பாவத்தை பத்தி நம்ம என்ன பண்றோம், ரொம்ப டீட்டெயில்டா பேசி வருகிறோம்.
ஏன் இந்த இடத்துல ஆறாம் பாவத்தை பற்றி பேசுகிறோம் என்றால், ஆறாம் பாவம் என்னன்னு சொல்லியிருக்கிறேன், இரைப்பை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இரைப்பை எதற்கு உதவுகிறது? நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளை சரியாக செரித்து அதிலிருந்து ரத்தத்திற்கு உணவின் மூலம் சத்துக்களை வந்து நகர்த்துவதற்கு. அப்ப இரைப்பை சரியே இல்லை அப்படின்னா நம்ம உணவுகள்ல வந்து சத்து, நம்ம உணவால் இருக்கும் சத்துக்கள் ரத்தத்திற்கு போகுமானா அது கொஸ்டின் மார்க் தான். அப்ப நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எந்த அளவிற்கு இரைப்பை சரியாக வேலை செய்கிறதோ அந்த அளவிற்கு ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய உணவு மருந்தாக அமையும். உண்மைதானே? இப்ப நம்ம சாப்பிடுற உணவிலிருந்து சத்துக்கள் இல்லைன்றதுனாலதான் அதை கண்ணாடி பெட்டியிலையும் ஊசியின் வழியாகவும் உடம்புல ஏத்திக்கிறோம். புரியுதுங்களா? ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, அதாவது எல்லா மருத்துவர்களும் சொல்லக்கூடிய தீர்வு என்ன உடம்பு பிரச்சனை கேட்டா டயட். இதை தவிர வேற எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல ஆறாம் பாவத்திற்கு ஒரு சிறந்த விஷயமே என்னன்னா உணவும் உணவு அளிப்பதும் தான். ஏன் நமக்கு இரைப்பை பிரச்சனை வருது, ஏன் நமக்கு வயிறு பிரச்சனை வருது, ஏன் நம்ம நிறைய மாத்திரை சாப்பிட்றோம், இதுக்கெல்லாம் ஒரு கேள்வி என்னன்னா, இன்னொருவருடைய மெய், அதாவது உடல் இருக்கு இல்லையா, அவருடைய வியர்வையையும் அவருடைய உடலையும் நம்ம வந்து அதிகமா நோகடித்து அந்த வருமானத்தின் மூலம் நாம சாப்பிட்டுட்டு இருந்ததுனால நமக்கு பணம் இருந்தும் பொருளாதாரம் இருந்தும் நம் மெய்யை நம்மளால என்ன பண்ண முடியாது, சரியாக பாதுகாக்க முடியாததுதான் அதனுடைய விளைவு. அப்ப நோய் இருப்பவங்க அத்தனை பேருமே முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரிஞ்சுக்கலாம்? நமக்கு என்ன நோய் பாதித்திருக்கிறதோ அது சார்ந்த நபரை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதிகமா துன்புறுத்தி இருக்கிறோம் என்று பொருள். அப்போ அதுவே என்ன கிடைக்குது, பசியோட ஒரு வேலையை வாங்குறதால நமக்கு karma வருது. அதுவே அவருக்கு உணவிட்டு நம்ம இந்த ஜென்மத்தில் நன்மை செய்வதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கிறது, நன்மை கிடைக்கிறது. அதனாலதான் சொல்லுவாங்க, அதிகம் பூமியில் உழைப்பவருக்கு அன்னதானம் செய், அதிகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயலாதவர்கள் அன்னதானம் செய் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இங்கெல்லாம் செய்யும் பொழுது அதெல்லாம் சனிக்காரகம். அப்ப என்னன்னா நமக்கு சனி பகவானிடமிருந்து விடுதலை கிடைக்கும். சனி பகவான் தான் இரைப்பை அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முன்னாடியே சொல்லியிருக்கிறேன்.
சொல்லிருக்கீங்க.
அப்ப இந்த இடத்துல நான் சொல்ல வர மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் ஆறாம் பாவத்திற்குரிய அதிபதி யாருன்னா கன்னியா ராசியில பெருமாள் தான். அங்க வந்து புதன் உச்சம். ஆனா இதையே நாம இந்த புதன் நீச்சமாகிற பெருமாளை வழிபட்டா நோயிலிருந்து விடுபடலாம்.
அது யாரு சார்?
உச்ச புதன் அப்படின்னா நிலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், நீச்ச புதன் அப்படின்னா கடலில் இருக்கிற பெருமாள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதாவது நின்ற கோலம் சயன கோலம்னு பெருமாள் வந்து இரண்டு வகையாக என்ன பண்றாங்க சொல்லுகிறோமா?
ஆமா,
இப்போ நின்ற கோல பெருமாள் அத்தனையுமே எங்க இருக்கும்னா பூமி தன்மையை மையப்படுத்தி இருக்கும். சயன கோல பெருமாள் அப்படின்னா என்ன, அது பார்க்கடல். சயன கோலம்னா என்ன, பார்க்கடல்.
பார்க்கடல்.
அவர் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய பெருமாளாக நம்ம என்ன பண்ணணும்? கருதணும். அப்போ நோயுள்ளவர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நின்ற கோல பெருமாளை வழிபடுவதை விட சயனக்கோல பெருமாளை வழிபடுவது சிறப்பு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நின்ற கோல பெருமாளை அப்ப எதுக்குதான் சார் வழிபடணும்? புத்திசாலித்தனம் வேலை செய்ய, எதிரிகள் வெல்ல. எதிரிகள்னா மனிதர்கள் வடிவில் இருக்கிற எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் தொழில்கள்ல இருக்கக்கூடிய போட்டிகளையும் நாம புத்திசாலித்தனத்தோடு சக்சஸ் பண்ணணும்னா அவங்க திருப்பதி பெருமாள், அதே போல ஒப்பிலியப்பன் கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள், இவங்க இந்த நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை எல்லாம் தொழில் விருத்திக்காக வழிபட்டுக்கலாம். ஆனா ஆயுள் விருத்திக்கு நோய் நீங்க வழிபட வேண்டிய பெருமாள் யாருன்னா இந்த இடத்துல சயனக்கோல பெருமாள். ஏன் சயனக்கோல பெருமாள்னா அங்க வந்து மகாலட்சுமி தான் வலு. மகாலட்சுமி உட்கார்ந்திருப்பாங்க சயனக்கோல பெருமாள்கிட்ட, அவர் வந்து தூங்கிய நிலையில இருப்பார். அப்போ ஆறாம் இடமே சுத்தமா டீஆக்டிவேட் ஆகிறது வந்து மகாலட்சுமி இருக்கிற இடம் தான். அப்ப மகாலட்சுமி தான் மருந்து, அவ தான் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு பெயர் தான் சிரஞ்சீவி. சிரஞ்சீவி மூலிகைக்குரியவர் யாரு? சுக்கிரன் தான். அப்போ நீங்க நல்லா இன்னைக்கு ஸ்ரீரங்க கோவிலுக்கு போனா எல்லா இடத்துலயுமே அங்க தாயாருக்கு தான் முதல் வேலை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? சயனக்கோல பெருமாள்ல நீங்க முதல்ல வழிபடுவது பெருமாளை விட தாயாரை மட்டுமே. காரணம் என்னன்னா அந்த இடத்தில் தாயார் தான் முதல்ல மருத்துவச்சியாக அங்க அமர்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப சுக்கிரன்னா எங்க இருக்கிறார்? அவர் நம்ம உடம்புல எந்த இடத்துல இருக்கார்? ரெண்டாம் பாவம். உடம்புல எங்க இருக்கார்? ரெண்டாம் பாவம். மருத்துவமனை எது? பனிரெண்டாம் பாவம். சுக்கிரன் வந்து ரெண்டாம் பாவம் என்பது வாய், பனிரெண்டாம் பாவம் என்பது கால். ஓகேவா? சோ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கால்ல வந்து சுக்கிரன் உச்சம். சோ அம்பாள் கால்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க. இங்க வந்து வாயில வந்து ஆட்சி பகுதி, புரியுதுங்களா? இங்க நீர் வடிவாக என்ன பண்றாங்கன்னா சுரந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ வாய் வழியாத்தானே உணவு சாப்பிடுறோம், வாய் வழியாத்தானே மருந்து சாப்பிடுறோம். அப்போ இந்த இடத்துல மருத்துவமனை தானே நமக்கு ரெக்கவர் பண்ணுது. ஆறாம் பாவம் நோய்னா பன்னெண்டாம் பாவம் மருத்துவமனை. இப்ப ஆறாம் பாவம் பாதிச்சிருச்சுன்னா உடனே நம்ம எங்க போறோம்? ஹாஸ்பிட்டல் தான் போறோம். அது பன்னெண்டாம் பாவம். அப்ப ஆறாம் பாவத்துக்கு நிவர்த்தி பாவம் பன்னிரெண்டாம் பாவம். புரியுதுங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா சயனக்கோல பெருமாளை இந்த புரட்டாசி மாதத்தில், அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சங்கில் மருந்தை ஊற்றி சாப்பிடணும். எதுல ஊற்றி சாப்பிடணும்?
சங்கில்
சங்கில் மருந்தை ஊத்தி சாப்பிடணும். ஏன் குருஜி சங்கில மருந்தை ஊத்தி சாப்பிட சொல்றீங்க, வேற எதுலயும் சாப்பிடக்கூடாதான்னா, சங்கில் மருந்து ஊற்றி சாப்பிட்டால் நோய் விரைவில் தீரும்னு அர்த்தம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சங்கு என்பது பூச நட்சத்திரத்தின் வடிவம். சங்கு என்பது என்ன? பூச நட்சத்திரத்தின் வடிவம். பூச நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னா சனி பகவான். அந்த பூச நட்சத்திரத்துல உச்சமடைகிறது யாருன்னா குரு பகவான். அப்போ karma வை முழுவதுமாக அழிக்கும் திறன் யாருக்கு இருக்குன்னா குரு பகவானுக்கு இருக்கிறது. குரு தான் மருத்துவர். குரு தான் யாரு? மருத்துவர்.
மருத்துவர்.
அப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்த்துக்கணும். இன்னைக்கும் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா சங்கு பால் ஊத்தி விடுங்கம்மான்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா,
ஆக்சுவலி இது சங்கு என்பது இப்ப நம்ம சில்வர்ல தங்கத்துல இஷ்டத்துக்கு செய்யறோம், அது கிடையாது. அந்த காலத்துல உண்மையான வெண் சங்குல தான் மருந்தே விடுவாங்க.
அது வலம்புரி அப்படி ஏதாவது வலம்புரி சங்கம்.
வலம்புரி சங்கு, வலம்புரி சங்குல உண்மையான வெண் சங்குல மருந்து விடுவதன் மூலம் அந்த உடம்புல இயற்கையாகவே நோய் வந்து நிவாரணம் பெறுகிறது. ஏன்னா சங்குல கொடுக்கறதன் மூலம் அந்த நோய்த்தன்மை வந்து விஷத்தன்மை வந்து நீங்குது. அதனால தான் சிவபெருமான் பாற்கடல் கடைந்த போது விஷம் வந்தப்ப கூட அதை ஒரு சங்கில் அடக்கி உண்டார். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அது பூச நட்சத்திரத்தின் வடிவம். அப்ப பரிகார வெற்றிக்கு பூச நட்சத்திரம் என்பது என்னன்னா பரம்பரை நோய்களை தீர்ப்பது. மக நட்சத்திரம் என்பது பிதுர் சாபத்தால் வந்த நோய்களை தீர்ப்பது. புரியுதுங்களா? அஸ்வினி சதய நட்சத்திரம் என்பது சகலவித நோய்களையும் தீர்ப்பது. அப்போ நம்ம அஸ்வினி குமாரர்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
சித்த மருத்துவத்துல அவங்கதான் பெரிய ஆட்கள், அறுவை சிகிச்சையில அவங்கதான் ஃபர்ஸ்ட். சதயம் என்பது முளைப்பாரி. இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல முளைப்பாரி வழிபாடு எடுத்துட்டு போனா நோய்கள் தீரும்னு நவதானியத்தை முளைக்க விட்டு ஆற்றில் கரைக்கிறதை நீங்க பார்த்திருக்கலாம். அப்போ அஸ்வினி, சதயம், பூசம், மகம் இந்த நாலு நட்சத்திரமுமே நோய் நீங்கக்கூடிய நட்சத்திரம். புரியுதுங்களா?
அருமை சார்.
இந்த நான்கு நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கநாதர், அதாவது சயனக்கோல பெருமாளை வழிபட்டு இந்த நான்கு நட்சத்திரத்துல உங்க நோய்க்கான மருத்துவரை நீங்க தேடி போகும் பொழுது அன்றைக்கு முதல் முதலில் மருந்துண்ண, அதில் குறிப்பாக வலம்புரி சங்கில் நாம வந்து ஒரு நீரோ, இப்ப இப்பெல்லாம் மாத்திரையா கிடைக்குது. அன்னைக்கு வந்து எல்லாமே பச்சலை, எல்லாமே வந்து கஷாயம்.
ஆமா,
இன்னைக்கு யாரும் அப்படி இல்லை, குழந்தைக்கு மட்டும்தான் அப்படி கொடுக்க முடியும். ஆனா நம்ம மாத்திரையை போட்டுட்டு அதுல சுத்தமான நீரை விட்டாவது நாம குடித்தோம் ஆயின் கண்டிப்பா நமக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணாலே போதுமா. ஆறாம் பாவத்திற்கு நிவர்த்தி பாவத்தை இது முழுமையாக அளித்து வலம்புரி சங்கு வாழ்வை உறுதியாக மாற்றி கொடுக்கும்.
அருமை சார். அதாவது ஆரோக்கியமான வாழ்க்கையை தேடி இங்க அங்கன்னு எல்லா பக்கமும் ஓடிட்டு இருந்தோம். ரொம்ப சிம்பிளா ஒரு சங்கம் நாலு நட்சத்திரங்கள் வச்சு எங்க வாழ்க்கையை அப்படி தூக்கி நிறுத்தக்கூடிய விதத்துல அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். சார், இன்னொரு விஷயம் நான் கேட்டே ஆகணும். அதாவது நிறைய தடவை நீங்க பாத்தீங்கன்னாக்க பணம் அட்ராக்ஷன், மணி அட்ராக்ஷன் குறித்த விதிகள் நீங்க சொல்லியிருக்கீங்க சார். அந்த விதிமுறைகளை எங்களுக்கு ஒரு வகுப்பு மாதிரி நடத்துவீங்களா? அதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமா?
நிச்சயமாமா. மணி அட்ராக்ஷன்ன்றது வேற எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம ஆறாம் பாவத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இதெல்லாம் டீஆக்டிவேட் பண்றதுதான் மணி அட்ராக்ஷன்.
ஆமா.
நான் சொல்றது புரியுதுங்களா? ஆறாம் பாவத்தை செயல் செயலிழக்க வைத்து அதை சுபத்துவமா மாத்தி பத்தாம் பாவத்தை வெற்றி அடைய செய்யறது, அதுதான் நமக்கு மணி அட்ராக்ஷன். அப்போ நோயை தீர்ப்பவளே யாருன்னு சொல்லியிருக்கேன், மகாலட்சுமின்னு சொல்லியிருக்கேன். அப்ப மகாலட்சுமி அருளை உணவின் மூலமாகவும் வாழ்க்கையின் மூலமாகவும் நிறைவா பெறுவதுதான் இந்த இடத்துல என்ன மணி அட்ராக்ஷன். அதை தான் நம்ம நிறைய முறை நம்ம சேனல்ல பேசியிருக்கிறோம். இந்த வகுப்பு எல்லோரும் பயன்படும் வகையில் குறைந்த கட்டணத்தில், மிக மிக குறைந்த கட்டணத்தில் எல்லாராலுமே இந்த வகுப்பை என்ன பண்ண முடியும்னா அட்டன் செய்ய முடியும். இது மூன்று நாட்கள் வந்து பிரம்ம முகூர்த்த வகுப்புமா.
அக்டோபர் மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்களும் நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் தொடர் வகுப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பினுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, அஷ்ட திக்குகளையும் வளப்படுத்தக்கூடிய அஷ்டமங்கல பொருள். இந்த பொருளை பற்றின ரகசியங்கள் இந்த மக்களுக்கு நம்ம என்ன பண்றோம்னா சொல்லி தருகிறோம். எங்கு இல்லறத்தையும் ஆன்மீகத்தையும் எப்படி சமப்படுத்துவது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும் இல்லையா? அப்போ ஆன்மீக மார்க்கத்தில் அதிகம் இருந்தும் ஏன் எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை, என் பிரார்த்தனை சரியாக இறைவனிடத்துல போய் சேரலை என்பதற்கு காரணம் என்ன என்பதை பற்றின தீர்வு முழுவதுமாக இந்த வகுப்பில் கொடுக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாது அகத்திய மகரிஷியால் அருளச் செய்த மகாலட்சுமியினுடைய இரண்டு முக்கியமான பதிகங்கள் இங்கு வழங்கப்படுகிறது. அதே போல் பிறந்த நட்சத்திரப்படி என்ன பொருளை நாம் உணவாக உட்கொண்டால் அது நம் ஆறாம் பாவத்தை சுபமாக மாற்றி நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் என்ற மிக நிறைய அடிப்படை விஷயங்கள் சொல்லித்தர இருக்கிறதுமா. மக்கள் எந்த அளவுக்கு இந்த மூன்று நாள் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து இந்த வகுப்பு எக்ஸ்டெண்ட் ஆகிறது இருக்கும். ஒத்துழைப்புக்கு தகுந்த மாதிரி நான் வளர்த்துப்பேன், இலவசம் தான். ஆனா குறைந்த கட்டணத்துல மூணு நாளுக்கு கட்டணம் செலுத்தினா போதும். மக்கள் வந்து என்ன பண்ணலாம், நல்லா ஒத்துழைச்சாங்கன்னா அதை நிச்சயமா என்ன பண்ணுவேன், அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நெக்ஸ்ட்.
இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய எண் eight zero nine eight double nine four one five six. மீண்டும் சொல்றேன், eight zero nine eight double nine four one five six. இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கும்.
அருமை சார். அதாவது வரம் கொடுக்க நாங்க ரெடி, வாங்கிக்க நீங்க ரெடியா அப்படின்னு சொல்லிட்டீங்க. நாங்க எல்லாம் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்களும் வரம் வாங்கிக்கணும்னா நீங்களும் சார் சொல்லக்கூடிய அந்த நபருக்கு கால் பண்ணுங்க, முன்பதிவு பண்ணிக்கோங்க, வளமான வாழ்க்கையை வாழுங்க.
இருபது
அருமையான விளக்கங்கள் எங்களுக்காகவே பதிவு பண்ணீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
கோடான கோடி நன்றிகள்மா. இந்த வகுப்பு ஆன்லைன்ல ஜூம் வழியாக நடக்கிறது. நன்றிமா.